அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்க இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான திரு ஆடிப்பூர திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் திருக்கோயிலோட 2024ஆம் ஆண்டிற்கான திரு ஆடிப்பூர திருவிழா குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி 30/7/2024 முதல் ஆடி மாதம் 25ஆம் தேதி 10/8/2024 வரை மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 14ஆம் தேதி 30/7/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 6/8/2024 அன்று மதுரை அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் மற்றும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிலிருந்து பரிவட்டங்கள் கொண்டு வரப்பட்டு ஸ்ரீ ஆண்டாளுக்கு சாற்றப்படுகிறது. ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமையன்று காலை 2 மணிக்கு ஏகாந்த திருமஞ்சனம். அம்பாளும் சுவாமியும் தனித்தனி தோளுக்கினியான்களில் புறப்பட்டு காலை 4 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் மிதுன லக்னத்தில் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார்கள். காலை 9:05 மணிக்கு திருவாடிப்பூர தேரோட்டம் வடம் பிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு ஆண்டாளின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.